இப்போ இந்த ஃபியூச்சரில் சோலார் எப்படி இருக்கும் sir?
The solar is the future for India. சூரிய மின்சக்தி என்பது ஏற்கனவே ஐயா மோடி அவர்களால் உலக அளவில் மிகப்பெரிய அமைப்பை தொடங்கி அதற்கு தலைமை பொறுப்பையும் இந்தியாவே ஏற்றிருக்கிறது. இந்த நாட்டிலே மிகப்பெரியதொரு ஐநூறு கிகவாட் சோலார் சூரிய மின்சக்தி உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்தியா முழுவதும் இன்றைக்கு உலக நாடுகளுக்கு வழிகாட்டக்கூடிய அளவிற்கு இந்தியா வேகமாக முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த மாற்று மின்சக்தி சூரிய மின்சக்தியை மக்களுக்கு அதிகமாக கொண்டு சேர்க்க வேண்டும். அதனுடைய பயனை இந்த நாட்டு மக்கள் இருக்கக்கூடிய சாதாரண குடிமக்கள் வீடுகள் மீதும், தொழிற்சாலைகள் மீதும், வர்த்தக நிறுவனங்கள் மீதும், அங்கே இருக்கக்கூடிய கல்லூரிகள் மீதும் அனைவரும் பயன்படுத்தக்க வகையிலே புதியதாக பாலிசிகளை கொண்டு வந்து ஊக்கத்தொகையை கொடுத்து இன்றைக்கு மத்திய அரசாங்கம் இதை செயல்பாட்டில் கொண்டு வந்து கொண்டிருக்கு.
இப்போ தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் அறுபத்தேழு பர்சன்ட் மின் கட்டணம் அதிகமாக இருக்குது. இந்த சோலாரில் சப்சிடி எப்படி கொடுக்குறாங்க சார் சென்ட்ரல் கவர்மெண்ட்?
சோலார் சப்சிடிக்கும் இந்த கவர்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. நீங்கள் வீட்டுக்கூரை மேலே போடக்கூடிய சோலார் நீங்கள் ஒரு மூணு கிலோவாட் ஒரு வீட்டுக்கு தேவைன்னு பட்டுச்சுன்னா அவங்க வந்து ஒரு மாதம் நானூறு ஐநூறு யூனிட் தயாரிக்கிறதா இருந்தால் அதனுடைய செலவு ரெண்டு லட்சம் ரூபாய். அதில் எழுபத்தெட்டாயிரம் மத்திய அரசாங்கம் பிர பிரதம மந்திரி திட்டத்திலே அவர்கள் மானியம் பெறுகிறார்கள். ஆக மீதி இருக்கக்கூடிய ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயை சுலப தவணையிலே பத்து ஆண்டுகளுக்கு குறைந்த விதமாக ஏழு சதவீத வட்டியிலே நம்முடைய மத்திய அரசாங்கம் இதை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆண்டிலே ஒரு கோடி வீடுகளுக்கு இது போன்ற இலவச சூரிய மின்சக்தி கூரைகளை உருவாக்க வேண்டும் என்று பாரத பிரதமர் நிர்ணயித்திருக்கிறார். அதை தான் நான் பேசும்போது சொன்னேன். இன்றைக்கு குஜராத்திலே, உத்தரப்பிரதேசத்திலே, மகாராஷ்டிராவிலே, கேரளாவிலே இதற்கு நிறைய மனுக்கள் பெறப்பட்டு நிறுவப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே மட்டும் இது மிக குறைவாக இருக்கிறது. ஏற்கனவே நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்களுக்கு இதை தெரிவித்திருக்கிறோம். இதிலே அதிக கவனம் செலுத்தி மின்சாரத்துறை எல்லா வீடுகளுடைய கூரைகள் மீது ஏழை மக்கள், நடுத்தர மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். இதற்கு இங்கே நாற்பது சதவீத மின்சார மானியம் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் வழங்கி கொண்டிருக்கு.
இப்போ ஆல் ஓவர் இந்தியாவில் எந்த ஸ்டேட்டில் வந்து சோலார் அதிகமாக?
இந்த சோலார் வந்து நீங்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா ரூப்டாப்பாக இருந்தாலும் கிரவுண்ட் மவுண்டடில் இந்தியாவில் நம்பர் ஒன் ராஜஸ்தான், ரெண்டாவது குஜராத்து, அதுக்கு அடுத்தது இங்கே வந்தீங்கன்னா கர்நாடகா நம்மளோட அதிகமாக இருக்காங்க. நம்ம அதுக்கும் அடுத்தது புடையில இருக்கோம். இது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது இருபது கிகவாட் என்று நிர்ணயித்து வேகமாக போகணும்னு நினச்சாங்க. ஆனால் அதற்கு பிறகு தொடர்ந்து வந்த அரசாங்கங்கள் அதை கண்டு கொள்ளவில்லை. இன்றைக்கு முதலாளிகளாகவே முடிவெடுத்து இங்கே வந்து பத்து கிகவாட்டை உருவாக்கி இருக்கிறார்கள். நாம் மீண்டும் இதற்குரிய முக்கியத்துவத்தை கொடுத்தால் தமிழ்நாடு ராஜஸ்தான் அளவிற்கு மிக உயர்ந்துவிடும். இதில் மாற்று கருத்து இல்லை.